பண்டைய நகரங்கள் தான் சொன்னாங்க, பண்டைய கிராமம்னு யாருமே சொல்லலை. இப்ப பண்டைய நகரங்கள் சொல்லணும்னா புகார் நகரம்னு சொல்லலாம். அது துறைமுகத்துக்கு எடுத்துக்காட்டு சொன்னாங்க. மதுரை வந்து வணிகத்துக்கு நகரம், துறைமுகமா சொன்னாங்க, வணிகம் நிறைந்த நகரம். காஞ்சி வந்து கல்விக்கு நிறைந்த நகரம். அதனாலதான் அவர் யுவான் சுவாங் வந்து இந்தியாவுக்கு வந்தாரு, காஞ்சியில வந்து தங்கினாரு, தமிழருடைய கலாச்சாரத்தை எல்லாமே பரப்புனாருன்னு நம்ம சொல்றோம். இப்ப தமிழ்நாட்டுல 38 கிராமம் இருக்குது இல்லையா? அந்த 38 கிராமம் மாநகராட்சி, நகராட்சி, மாவட்டம் இப்படிதான் கொடுத்தாங்க. எங்கேயாவது வந்து பூலுவப்பட்டி, நத்தக்கடையூர், வஞ்சம்பட்டி, சுரக்காப்பட்டியில மாநகரமா வச்சு அங்க கொடுக்குறாங்களா ஐயா? இது
அல்லம்மா, அது வந்து எப்படின்னா அது கிராமம் கிராமமாக தான் இருக்கு.
ஆமா. அப்ப
நீங்க வந்து விரிவுபடுத்திக்கிட்டீங்க, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
இல்ல இல்ல பாருங்களேன். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஒண்ணு இல்லைங்கய்யா. இன்னைக்கு கூட இந்த பட்டிமன்றம் கூட திருப்பூர் மாநகராட்சியில தான் நடத்துறோம்.
ஓஹோ, அப்ப நம்ம ம்
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அப்ப சிறப்பா பொங்கல் எங்க கொண்டாடுறாங்க? நகரத்தில் கொண்டாடுறாங்க. ஐயா சொன்னாரு, சேற்றில் உழவன் கை கால் வைக்காட்டி நீ சோற்றுல கை வைக்க முடியாது.
ம் ம் ஆமா, சொல்லுங்க.
ஏயா நான் திருப்பி கேட்கிறேன், நீ உன் அரிசியை நான் பணம் கொடுத்து வாங்கினாதானே நீ சந்தோஷமா பொங்கல் கொண்டாடுவ.
பணம் கொடுத்து வாங்குறத விளைவிச்சா தானே பணம்.
இல்லையா ஐயா?
பணத்துக்கு என்ன மதிப்பு இருக்கு?
இல்லையா இல்லையா, விளையிறதுக்கு இங்க பணம் வேணும் இல்ல?
விளையிறதுக்கு பணம் வேணும், அது இல்லைன்னு சொல்லல.
இல்லையா? ஆமாங்க, விளையிறதுக்கு பணம் வேணும் இல்ல, ஒண்ணும் கிடையாதுங்கய்யா.
சரி,
நீங்க இப்ப ஒரு கிருமி நாசினின்னு சாணியை உதாரணமா சொன்னீங்க.
சொன்னோம்.
நீங்க எந்த நகரத்துலயா நம்ம வாச வலிக்காம இருக்கிறோம்? கட்டாயம் நீங்க போய் போய் பாருங்க, ஒரு சின்ன குடிசை வீடானாலும் அதை சுத்தி அழகா வலிச்சு வச்சிருக்கிறோம்ல.
சாணியில வலிக்கிறீங்கன்னு தான் கேட்டோமே ஒழிய, நீங்க சாம்பல்லையோ இந்த கலர் பொடியில் வலிக்கிறத பத்தி நாங்க கேட்கல.
ஆமா. அப்புறம் ஐயா அவங்க நம்ம வணக்கங்க. நம்ம மயில் சொன்னாங்க, கிராமத்துல பிள்ளைங்க எல்லாமே மார்கழி மாசம் நேரத்துல எந்திரிச்சு பிள்ளையார் வைக்கிறாங்க அப்படின்னு. ஐயா உங்க பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறாங்க, ஆனா எங்க பிள்ளைங்க இஸ்ரோ, ஸ்டேட்லெட்டு, ஐஐஎம், ஐபிஎஸ் இப்படி படிச்சுட்டு இருக்கிற பிள்ளைங்க எப்படியா 5 மணிக்கு எந்திரிச்சு வாசல் தொளிச்சு கோலம் போட்டு சாணி வைக்க முடியும்? நீங்க சொல்லுங்கய்யா. அப்புறம் ஏன் சொன்னாங்க, இவங்க கும்மி கீழே அடிக்கிறாங்களாமா, ஒரு கை மேல அடிக்கிறாங்களா கிராமத்துல. ஏங்கய்யா நீங்க ஒடிசியாக்கு போயிருப்பீங்க இந்த நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு, சரிங்களா?
ஆமா.
மெரினா பீச்சுக்கு போயிருப்பீங்க. அப்ப எங்க புள்ள என்ன ஆட்டம் ஆடினா தெரியுமா? நீங்க அந்த ஆட்டத்தை பார்த்துருக்கிறீங்களா? அந்த ஆட்டத்துக்கு தான் அந்த கிராமம் பதில் கொடுக்க முடியுமா? சொல்லுங்கம்மா. நீங்க ஒரு பக்கம் கும்மி அடிப்பீங்க, நீங்க வாங்க பாப்பா மெரினா பீச்ல நீங்க நியூ இயர் அன்னைக்கு பாத்தீங்கல்ல, எங்க புள்ள எப்படி செலிப்ரேஷன் பண்ணாங்கன்னு, அந்த ஆட்டத்துக்கு நிகராகுமா?
சொல்லுமா, போய் பதில் கொடுக்க முடியுமா? முடியவே முடியாது.
அப்புறம் நீங்க ஐயா
ஏன்னா பேயாட்டம் ஆடுறாங்க. அப்புறம்
பேயாட்டம் இல்லையா, அதுக்கு பேர் தேவராட்டம்.
நீங்களா வச்சுக்கிறது. சரி சொல்லுங்க.
ஆமாங்க. எங்க நீங்க இப்ப போட்டி போட்டு எங்க கூட வந்து நீங்க கும்மி அடிச்சுதான் பாருங்களேன், அடிக்கவே முடியாதுங்க.
சரி பாத்துறேன். சரி போய் வச்சிருவோம் போட்டிய.
ஆமா.
இங்க வச்சிருவோம்.
அப்புறம் சொன்னாங்க ஐயா, 3 நாள் மயில் சொன்னாங்க, நாங்க 3 நாள் பொங்க வைக்கிறோன்னு. என்ன பொங்க வைக்கிறீங்க?
என்னத்த பொங்க வைக்கிறீங்க?
3 நாள் நீங்க பொங்க வைக்கிறீங்கன்னு மைக்ல அனௌன்ஸ் பண்ணாலே 2 மண்டை உருளும், 10 கொண்ட முடியாது.
ம். ம். அடாடாடாடா.
ஒரு வீதியில இருந்து அடுத்த வீதிக்கு போக முடியாதுயா உங்க பொங்கல்.
ஓ, சண்டை.
நாங்க எங்க வைப்போம் தெரியுமா? சமத்துவ பொங்கல்.
ஓ,
என்ன பொங்கல்? சமத்துவ பொங்கல். இப்ப நான் போய் எங்க அப்பார்ட்மெண்ட்ஸ்ல எதிர் வீட்டுக்காரவன அண்ணா வாங்க நான் கூப்பிடுவேன். என் பையன் போய் அங்கிள் வாங்கன்னு சொல்லுவேன். ஏன் அடுத்த வீதியில போய் அண்ணான்னு கூப்பிட்டு பாரு, கூப்பிட்டுதான் பாரு. கிராமத்துல முடியாது, செயல்படுத்த முடியாது. சந்தோஷமான பொங்கல் எங்க வைக்கிறோம்? நகரத்துலதான் வைக்கிறோம். அப்புறம் ஐயா இவங்க என்ன சொன்னாங்க, அதிகாலையில எந்திரிச்சீங்கன்னு.
ஆமா,
நாங்க என்ன ஏன் நகரத்துல இருக்கிறவங்க 2 பேருமே வேலைக்கு போறாங்க அப்படின்னாங்க. உண்மைதான் ஐயா. வேலைக்கு போய் நாங்க காலையில சரிப்பா இன்னைக்கு பொங்கல் கொஞ்ச நேரம் தூங்கலாம்னா எங்க டார்லிங் எங்க வீட்டுக்காரு 5 மணிக்கு ஃபில்டர் காஃபி போட்டு 6 மணிக்கு என்ன எழுப்புவார் ஐயா. உங்க வீட்டுக்காரர் எழுப்புவாரா? எழுப்ப மாட்டார். ஏன்னா நாங்க நகரத்துல இருக்கிறோம். அப்புறம் உடனே என்ன பண்ணுவோம், அத்தனை பேர் சேர்ந்து சமத்துவ பொங்கல்னு அப்பார்ட்மெண்ட்ல வைப்போம் கீழே. அப்ப எந்த மதமும் கிடையாது, அத்தனை மதத்தை சேர்ந்தவங்க சந்தோஷமா கூப்பிட்டு நாங்க என்ன பண்ணுவோம், பொங்கல் கொண்டாடி ஆள் கொஞ்சம் கொடுத்து செலிப்ரேட் பண்ணுவோம்.
பகுத்தறிந்து வாழ்வோம். ம்.
அதுதான் பொங்கல். ஆமாங்க ஐயா, நகரத்து பொங்கல் அதுதான் ஐயா.
ஆ, ரைட் ரைட். சரி சரி.
ஏதாவது பாகுபாடா இருக்கா ஐயா? ஒரு பாகுபாடு கிடையாது. ரெண்டாவது நாள் நாங்க என்ன பண்ணுவோம், சரிடா இன்னைக்கு அழகா நம்ம பொங்கல் வச்சிட்டோம், குழந்தையிலிருந்து என்ன பண்ணுவோம், விளையாட்டு வைப்போம், போட்டி, விளையாட்டு போட்டி, எல்லா போட்டி வைப்போம். அவங்களுக்கு எல்லாம் எங்க ஏரியால இருக்கிற நகரத்துல இருக்கிற இளைஞர்கள் ஒன்று கூடி மைக்ல அனௌன்ஸ் பண்ணி எல்லாத்துக்கும் இந்தாமா உனக்கு வயசு எத்தனை, 40 வயசா, உனக்கு ஒரு விளையாட்டு, உனக்கு எத்தனை வயசு, 10 வயசா, உனக்கு ஒரு விளையாட்டு, உனக்கா நீ ஆண் பிள்ளையா, உனக்கு உரியடிக்கிற விளையாட்டு, நிறைய விளையாட்டுகள் இருக்குய்யா. எங்க நகரத்துல இல்லைன்னு சொல்றீங்க. அப்புறம் நாங்க ரெண்டாவது நாள் என்ன பண்ணுவோம் தெரியுமா ஐயா, மெரினா பீச்சுக்கு போவோம் ஐயா. அங்க போய் ஜாலியாக கொண்டாடுவோம். உங்களால முடியுதா? முடியாது.
ஏன்னா கடற்கரை இருக்கு, நீ.
இன்னைக்கு.